அண்மைச் செய்தி. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே நாய் குறுக்கே வந்ததால் பைக்கில் சென்ற தம்பதி விபத்தில் சிக்கியிருக்கின்றனர். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சாலையில் நாய் குறுக்கே வந்ததால் விபரீதம் ஏற்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தெருநாய் குறுக்கே வந்ததால் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். விபத்தில் சிக்கி கணவன் வெங்கடசுப்பு என்பவர் உயிரிழந்த நிலையில் மனைவி பத்மாவதி என்பவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் அக்னீஸ்வரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். அக்னீஸ்வரன், சொல்லுங்க, இந்த விபரீதம் எப்போது எப்படி ஏற்பட்டது? உயிரிழந்தவர் யார்? எந்த பகுதியைச் சேர்ந்தவர்?
வணக்கம் உமா. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே சிக்கந்தர் சாவடி பகுதியில் ஜீவா நகரை சேர்ந்தவர் வெங்கடசுப்பு. இவர் இன்று காலை தனது மனைவியுடன் மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து அலங்காநல்லூருக்கு சென்று கொண்டிருந்துள்ளார். இந்த நிலையில் சிக்கந்தர் சாவடி அருகே சென்ற போது நாய் குறுக்கே வந்ததில் தனது இருசக்கர வாகனத்தின் முன்பு நாய் குறுக்கே வந்ததில் நிலை தடுமாறி கீழே விழுந்துள்ளார். அந்த நிலையில் பின்னால் மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து அதலை சென்ற அரசு பேருந்து எதிர்பாராத விதமாக மோதியதில் சம்பவ இடத்தில் வெங்கடசுப்பு உயிரிழந்துள்ளார். இருவரையும் படுகாயமடைந்த மனைவியை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவர் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. சம்பவ இடத்தில் இருவரும் முதலில் உயிரிழந்ததாக கூறப்பட்ட நிலையில் மனைவி தற்போது உயிருடன் இருப்பதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அந்த பகுதி பொதுமக்கள் கூறுகையில் தெரு நாய்களின் தொல்லை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக கூறுகின்றனர். எதுவும் இன்று அதிகாலை கணவன் மனைவி அந்த பகுதியில் உயிரிழந்த சம்பவம், வெறும் கணவன் உயிரிழந்து மனைவி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கூறுகின்றனர். தெருநாய்களை கட்டுப்படுத்த அரசு இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் பலவாறு குற்றம் சாட்டுகின்றனர். ஆங்காங்கே எல்லா பகுதியிலும் கூட்டம் கூட்டமாக தெருநாய்கள் திரிவதாகவும், ஆகையால் அரசு போர்க்கால அடிப்படையில் தெருநாய்களை கட்டுப்படுத்த வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். குறுக்கே வந்த நாயும் அங்கனே அந்த பகுதியில் இறந்து கிடந்துள்ளது. ஆகையால் அரசு போர்க்கால அடிப்படையில் நாய்களை கட்டுப்படுத்த வேண்டும், உயிரிழப்புகளை தடுக்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். உமா,
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி அக்னீஸ்வரன்.